சட்டசபையில் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த அதிர்ஷ்டம், அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தியை பார்த்து வருகிறோம். சட்டசபை கூட்டத்தொடர் மூன்றாவது நாளாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. முன்னாள் முதல்வர் என்ற அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்களுக்கு சில சலுகைகளையும் சபாநாயகர் கொடுத்துள்ளார். மேலும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்களுக்கு முன் உரிமையும் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதிமுகவின் உறுப்பினர்கள் என்றே சபாநாயகர் அழைத்திருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்றம் தற்பொழுது வரை உத்தரவுகளை பிறப்பிக்கவில்லை, இறுதி தீர்ப்பை வெளியிடவில்லை. மாறாக உங்களது தலைமை மட்டும்தான் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கியதாக கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். தொண்டர்கள் எல்லோரும் ஓபிஎஸ்ஐயும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஏன் சசிகலாவை கூட அதிமுகவில் இருக்கக்கூடிய நபர்களாகத்தான் பார்க்கிறார்கள் என்று சபாநாயகர் தெரிவித்திருப்பது எடப்பாடிக்கு அதிர்ச்சியும் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றே நம்மால் கூற முடியும். ஏனென்றால் சட்டசபையை பொறுத்தளவிற்கு மக்களது பிரச்சனைகளை மட்டும்தான் எடுத்து கூறி அதிமுக தங்களது எதிர்க்கட்சியே திமுகவிடம் நிரூபிக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு உட்கட்சி விவகாரங்களை மட்டும்தான் சட்டசபையில் பேசி வருகிறார். ஓபிஎஸ்ஸிற்கு இருக்கையை கொடுக்கக்கூடாது, அவர் அதிமுக சார்ந்த நபர் கிடையாது, துணைத் தலைவர் இருக்கையில் ஓபிஎஸ் இருக்கக்கூடாது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை சபாநாயகரிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் மாறாக ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசாமல் தனது தொகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்ட நபர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவோம் என்று கூறிய ஸ்டாலின் அவர்கள் என்ன ஆனது என்ற கேள்விகளை மக்களின் குரலாக சட்டசபையில் ஓபிஎஸ் அவர்கள் பேசியுள்ளார். இதை பாராட்டும் விதமாக துணைத் தலைவர் பதவியில் மிக சிறப்பாக செயலாற்றுகிறீர்கள் என்று சபாநாயகர் தெரிவித்திருப்பதுதான் எடப்பாடிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் துணைத் தலைவர் இருக்கையில் ஓபிஎஸ் அவர்கள் பதவி பறிக்கப்பட்டது என்றும் அந்த பதவியில் ஆர்பி உதயகுமார் தான் செயல்படுகிறார் என்றும் நாங்கள் ஏற்கனவே உங்களிடம் கடிதத்தை கொடுத்துள்ளோம். நீங்கள் மீண்டும் ஓபிஎஸ்ஐ துணை முதல்வர் என்று துணை தலைவர் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்று தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சபாநாயகரிடம் பேசியதுதான் தற்பொழுது சட்டசபையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களாகிய நீங்களும் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். சட்டசபையில் ஓபிஎஸ் தங்களது பகுதியிலும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் எடுத்து கூறுவது அதிமுகவின் எம்எல்ஏ என்ற முறையில் செயல்படுவது சரியா தவறா, அல்லது அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர், அவரை அதிமுகவை சார்ந்த எம்எல்ஏ என்று கூறக்கூடாதா என்பதை கூறுங்கள்.